ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக புதுவையிலிருந்து பொன்மணி செல்வன் ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஆஹ் ஐயா, சமீப காலமாக எதற்கெடுத்தாலும் செய்வினை, அதனால் தான் இப்படி நடக்கிறது, பில்லி சூனியம் என்று சொல்கிறார்களே, இதெல்லாம் உண்மையா? அவ்வளோ பேர் செய்வினையால் பாதிக்கப்படுகிறார்களா? அதே போல் தினமும் சாமி வணங்குபவர்களும் உண்டு, வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் வணங்குபவர்கள் உண்டு. அப்படி சாமி வணப வணங்குபவர்களுக்கு எப்படி செய்வினை பாதிக்கிறது? சாமி காப்பாத்தாதா? அப்படி சாமியால் செய்வினை காப்பாற்ற முடியவில்லை என்றால் நாம் ஏன் சாமியை வணங்க வேண்டும்? சாமியால் செய்வினையிலிருந்து காப்பாற்ற முடியாத அளவிற்கு செய்வினை வலுவானதா என்பதை தெரியப்படுத்தவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
செய்வினன்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் செய்வினை. இன்னைக்கு அது பழக்கமாயிடுச்சு. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு செய்வினை தான், செய்வினை பிரச்சனையால தான் நீங்கள் பாதிச்சிருக்கீங்க, செய்வினால தான் உங்களுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது சோழி போட்டு சொல்கிறாங்க, ஆருடம் பார்த்து சொல்கிறாங்க, குறி வந்து சொல்கிறாங்கலாம் செகண்டரி. ஆனால் அவங்களுடைய கண்டென்ட் செய்வினை தான்.
ம்.
செய்வினைன்றது வந்து பயமுறுத்தினா தான் மக்கள் பணம் கொடுப்பாங்க, இல்லைன்னா பணம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, செய்வினை தான் அப்படின்றத ஆணித்தனமாக அடித்து சொல்லி அந்த பணத்துக்காக அப்படி சொல்கிற இடங்கள் நிறைய உண்டு. அதே மாதிரி மக்களும் அந்த மாதிரி உண்டு.
ம்.
ஒரு ரீசெண்டாக கூட ஒரு அம்மா வந்துருந்துச்சு. அந்த அம்மாவுக்கு தெளிவாக சொல்கிறேன், அம்மா செய்வினை பிரச்சனைன்றது ஒன்று கிடையாது, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, வேணும்னா குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணிக்கோங்க, குடும்ப வளர்ச்சி, கணவனுடைய தொழில், அந்த மாதிரி வளர்ச்சிக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க அப்படி சொன்னால் கூட அவங்களுடைய கண்டென்ட் எப்படி இருக்குன்னா, இல்லை எனக்கு செய்வினை இருக்குது,
ம். அந்த மனநிலையிலேயே அவங்க வராங்க.
ஆமாம் அதை பார்த்து பார்த்து அந்த வீடியோவே பார்க்கறது, அதையே யோசிக்கிறது, இவங்க பண்ணியிருப்பாங்களோ அவங்க பண்ணியிருப்பாங்களோ, இவங்க செஞ்சிருப்பாங்களோ அவங்க செஞ்சிருப்பாங்களோ, இதே யோசிச்சு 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 அவங்க ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க, நம்மளுக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
எவ்வளோ சொன்னாலும் அந்த அம்மா கடைசி வரைக்கும் கேட்கல, கேட்காம போயிடுச்சு. சரி போகட்டும்னு விட்டுட்டேன். ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு யூடியூப்ல நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்குன்னு நம்ம சிஷ்யர் ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன கமெண்ட்னு படித்து பார்த்தா, நீங்களாம் போலி மாந்திரிகர்கள், நான் உங்ககிட்ட வந்தேன், நீங்கள் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அமிச்சிங்க, ஆனால் நான் போய் ஒரு குருஜியை பார்த்தேன், அங்கே இந்த குருஜியை பார்த்ததுக்கு அப்புறமா அவர் எனக்கு வந்து, அவர் பேர் சொல்ல விரும்பல, அதனால குருஜின்றனா அவர் பேர் வேற, அவர் வந்து என்னை சேவினிலேருந்து காப்பாற்றிட்டாரு, நான் இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
ம். ம்.
ஆனால் உண்மை என்னன்னா, அந்த அம்மாவுக்கு உண்மையாலுமே செவின பாதிப்பு கிடையாது. அந்த அம்மா அப்படி நினைச்சிட்டு இருக்குது. அவங்க போனோடனே ஏதோ ஒரு பூஜை பண்ணி சேவினை பண்ணிட்டோம் அவங்க சொல்லிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு மனசு நிம்மதி, இப்போ சேவினை போயிடுச்சு அப்படின்னு மனசு நிம்மதி.
ம். போயிடுச்சு அப்படின்னு.
போலி மாந்திரிகர்கள்னா என்ன? இல்லாத செய்வினையே இருக்கிறவங்கன்னு சொல்றவங்களும், குறி சொல்ல தெரியாம குறி சொல்றவங்களும், ஆருடம் பார்க்க தெரியாம ஆருடம் பார்க்குறவங்களும், இவங்கெல்லாம் தான் போலி மாந்திரிகர்கள் இல்லையா?
ம். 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 ஆமாங்க.
ஆனா இவங்க எப்படி சொல்றாங்க? செய்வினை இல்லைன்னு சொன்ன நம்மளை நீங்க போலி மாந்திரிகர், நீங்க எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ம். ம்.
ஏய், இல்லைன்னு சொன்னா, இருக்குன்னு சொன்னாதான் எனக்கு கையில காசு கொடுப்பீங்க.
ஆமா.
நானே இல்லைன்னு சொல்றேன்னா என்ன அர்த்தம்?
ஆ.
செய்வினை இல்லைன்னு தானே அர்த்தம்.
இல்ல. ஆமா.
அதையும் மீறி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இல்லை எனக்கு இருக்குதுன்னு வீம்பு பிடிச்சி வேற இடத்துக்கு போய் காசு கொடுத்து செலவு பண்ணாதான் குணப்படுத்து குணப்படுத்திக்கிறவங்க ரொம்ப பேர், நிறைய பேர் உண்டு இந்த மாதிரி.
ம்.
இதே மாதிரி ஒருத்தர் வருவார், இப்பெல்லாம் வர்றதில்லை அவரு, ஒரு ஒரு வருஷமா காணோம், ஒரு மூணு வருஷமா வந்திருப்பாரு. எப்பப்பெல்லாம் அப்பாயின்மெண்ட் இருக்கோ அப்பெல்லாம் வந்துருவாரு. வரும்போது பன்னெண்டாயிரம் பணத்தோட வருவார்.
ம்.
அது ஒரு டைம் பன்னெண்டாயிரம் ஃபிக்ஸ் ஆயிருக்குது அவருக்கு மைண்ட்ல. வரும்போது பன்னெண்டாயிரம் ப பணத்தோட தான் வருவார். அதான் இவருக்கு தெரியும், பன்னெண்டாயிரம் பணத்தோட தான் வருவார்.
ம்.
வந்துட்டு என்னப்பா பிரச்சனை, எனக்கு செய்வன இருக்கு, கழிச்சு கொடுங்க, என்னங்க காசு அப்படின்னுவார். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கியாப்பா அப்படின்னு கேட்டா, இல்லை நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்னுவார்.
ம். ஆனா அவர் தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கிறாரு.
வந்திருப்பார், தகவல் வாங்கியிருப்பார், தாய் வாங்கியிருப்பார், எல்லாமே வாங்கியிருப்பாரு.
ம்.
வராதவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் செய்வனை கழிக்கிறதுக்கு எப்படி தெரியும்?
ம்.
ஃபோன் பண்ணாமல் அட்ரஸ் எப்படி தெரியும்?
ஆ. ஆமா.
புரியுதா? என்ன பூஜையில உட்கார வைக்கின்றது எப்படி தெரியும்? அந்த மாதிரி இல்லப்பா நீ ஏற்கனவே வந்து போயிட்டா ஒரு டைம் சண்டையே போட்டாரு.
ஆ, நான் வரவே இல்ல.
நான் தான் வரலன்னு சொல்றேன், ஆனா என்னை வந்து நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க, நீங்களாம் சரியில்லை அப்படி இப்படின்னு சண்டையே போட்டார்.
ம். ம். ம்.
வேற வழி இல்லாம ஒரு ஒரு டைமும் பணம் வாங்கி செஞ்சு கொடுத்ததாச்சு.
ம்.
ஏதோ ஒன்று செஞ்சு கொடுப்போம், செய்வனை இல்லை வாழ்க்கையில முன்னுக்கு வரட்டும், நல்லா ஆகட்டும் அப்படி இப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுப்போம்.
ம்.
நல்லா ஆயிட்டார் போல, அதுக்கப்புறம் ஆளை காணோம். ஆனா அவர் வந்தார், ஒரு எட்டு எட்டு டைம் வந்திருப்பாரு, ஒரு ஏழு எட்டு டைம் வந்திருப்பாரு.
ம். ம்.
ஏழு எட்டு டைம் அதுதான் சொன்னார், எனக்கு செய்வினை இருக்குது, செய்வினை இருக்குது, செய்வினை இருக்குது, இது வரைக்கும் வந்திருக்கப்ப வரல.
ஆ. ம்.
இன்னொருத்தர் வருவார், கன்சல்டிங் மட்டும் தான் பண்ணுவார், முந்நூறுபா கொடுப்பாரு கன்சல்டிங் ஃபீஸு, கன்சல்டிங் பண்ணுவார். செய்வினை இருக்குதாங்களான்னு கேட்டால் இல்லைன்னு, சந்தோஷங்க அது இருக்குதுன்னு நினச்சி வந்துட்டேன் அப்படின்னு திருப்பி போயிடுவார்.
ம்.
திருப்பி அடுத்த அப்பாயின்மெண்ட் ஒரு வாரத்தில் இருக்கும், அந்த ஒரு வாரத்துல மறுபடியும் வருவார். ஒரு வாரத்துல மறுபடியும் வந்து எனக்கு செய்வினை இருக்கான்னு பாருங்க அப்படின்வாரு. இல்லைங்க அப்படின்னா சரிங்க சந்தோஷங்க இருக்கான்னு நினச்சி வந்துட்டேன், இதையே சொல்லுவார், தொடர்ந்து வந்துட்டே இருப்பார். இது மக்கள் மனநிலையும் அந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
உளவியல் ரீதியான ஒரு மாற்றம் மக்களுக்கு இருக்குது.
ஆஹ் வீடியோஸ் எல்லாம் பார்க்கறது, தொடர்ந்து அதையே பார்த்துட்டு இருக்கிறது, அதுலேயே இருக்கிறது, அதுலேயே ஊறி போகிறது, மக்கள் ரீதியிலாவும் இருக்குது. இந்த ஜ மா மாந்திரிகர்கள், சாமியார்கள், போலியானவர்களும் வந்து எப்பவுமே அது ஒரு இதாக வச்சுக்கிறாங்க. செய்வினை இருக்குதா, ஆனால் இருக்குது இருக்குது. எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார், அப்படியே ரெக்கார்டு இருக்குன்னு நினைக்கிறேன், இருந்தால் போட்டு விட்றேன். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு அவர் என்ன நினச்சி ஃபோன் பண்ணுறாரு, அடுத்தவங்க வீடியோவில், அதாவது யாரோ ஒருத்தர் வீடியோ போடுறாங்க, இந்த மாந்திரிகம் ஆன்மீகம் அதை பற்றி வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோக்கு மக்கள் கீழே கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த கமெண்ட்ல இருக்க கமெண்ட் எடுத்து அந்த நம்பருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி மார்க்கெட்டிங் பண்றது அவரோட வேலை.
ஆமா. ம்.
மார்க்கெட்டிங் பண்ணி எங்கள் சாமிஜி இருக்காரு, உங்களுக்கு செய்யணும் இருந்தால் கழிச்சு கொடுப்பாரு அப்படின்னு மார்க்கெட்டிங் பண்றது. அந்த கமெண்ட்ல என் நம்பர் யாரோ ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இந்த guruji நம்பர் இருந்தா கொடுங்கன்னு. அதை கீழே என்னோட நம்பர் ஒருத்தர் டைப் பண்ணியிருக்காங்க. இவரு என்ன நினைச்சிட்டாரு, இது கஷ்டம், யாரோ வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க நம்பர்னு நினச்சிட்டு அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ம். ம்.
வணக்கங்க, நான் இந்த கோயிலேருந்து பேசுகிறேங்க, இந்த மாதிரி உங்களுக்கு செய்வினை பிரச்சனை தான் என் குருஜி தீர்த்து வைப்பாருங்க அப்படின்னு. அப்படியா சார், செய்வினை இருந்தால் பாருங்களேன் அப்படின்னு. இதான் பார்க்குறேங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். எல்லாம் பேர்லாம் சொன்னேன். எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஆமாங்க ஐயா, உங்களுக்கு ரொம்ப பயங்கரமாக செஞ்சுருக்காங்க, இப்படி செஞ்சிருக்கேன் எனக்கே பேசுகிறாரு, பயங்கரமாக செஞ்சுருக்காங்க இப்படி அப்படின்லாம் பேசுகிறாரு. பேசிட்டு என்ன பண்ணும் இதுக்கு அப்படின்னு கேட்குறேன். என் குருஜி கிட்ட தரேன், நீங்கள் பணம் ரெடி பண்ணிக்க ரெடியா அப்படின்னா ரெடி தரேங்க அப்படின்னு குருஜி கிட்ட கொடுக்குறாரு. வணக்கம். அவர் இன்னும் கொஞ்சம் கம்பீரமாக பேசுறாரு. அவர் ஏற்கனவே சிஷ்யர் பேசினாருல்ல, அவர் ஒரு சால்வா பேசுறதும் இவர் ஒரு கம்பீரமா பேசுறது, நான் குருஜின்றதை நிரூபிக்கிறதுக்காக அவர் கம்பீரமா பேசுறாரு.
ஆ. ஆ.
வணக்கம் சொல்லுங்க, யாரு அப்படின்னு கேட்கிறாரு. உங்க பேர் என்ன அப்படின்றாரு. நான் முரளிமோகன் சொல்றேன்.
ம்.
எந்த ஊருன்றாரு? ஒசூருன்றேன். ஒசூருன்ன உடனே அந்த போனை கட் பண்ணல, அப்படியே கையில வச்சிருக்காரு.
ஆ.
ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அவனை திட்டுறாரு பக்கத்துல இருக்கவனை.
ஆ.
யார் என்னன்னு பார்த்து ஃபோன் பண்ண மாட்டியா, யாருன்னு தெரியலையா அது அப்படின்னு கட் பண்ணி அவன்கிட்ட கொடுத்துறாரு போனை.
ம்.
புரியுதா?
புரியுது.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு நான் யாருன்றது தெரிஞ்சிருக்கு.
நாருன்னு தெரிஞ்சு.
இது இந்த மாதிரி அந்த மார்க்கெட்டிங் பண்ணி செய்வேன்னு சொல்லி காசு வாங்குறவங்க உண்டு.
ஆ.
இந்த செய்வினன்ற விஷயத்துல நம்ம சிஷ்யரே ஒருத்தர் அவர் நல்லா நல்லா திட்டு வாங்கினார். அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாருன்னா, நாளை காலையில இந்த ஓரை வர்றதுக்குள்ள நீ இந்த ஒரு லட்ச ரூபா எடுத்து வந்து கொடுத்துட்டு இதை கழிச்சுட்டு போனாதான் நீ உயிரோடு இருக்க முடியும், இல்லைன்னா நீ உயிரோடு இருக்க முடியாது, உன்னை யாரும் உயிரோட பார்க்க முடியாது.
ம். ம்.
ஒரு ரூபாய் ஒரு லட்ச ரூபா கேட்குறாருங்க.
ஆ, கழிப்பு எடுக்கிறதுக்கு.
கழிப்பு எடுக்கிறது ஒரு லட்ச ரூபா கேட்குறாரு. மொத்த செலவே ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அவ்வளவுதான் மேக்சிமம்.
ம்.
அதுக்கு மேலாம் செலவு ஆகாது.
ம்.
எப்பேற்பட்ட செவனியா இருக்கட்டுங்க, கிளியர் பண்ணணும்னா மேக்சிமம் செலவு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அவ்வளவுதாம்மா.
ம். ஆ.
அதுக்கு மேல ஒரு செலவு ஆகுதுன்றது யாருக்குமே கிடையாது. என்ன ஒரு தகடு, அந்த தகடுக்கு நாற்பத்தி எட்டு நாள் பூஜை, அந்த தகடோட பூஜை செலவு எவ்வளோ?
ஆ.
தகடு ஒரு இருபது ரூபாய் தகடு, உக்காந்து எழுதுறவங்களுக்கு ஒரு கூலி கொடுத்தா கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய். தினமும் மந்திரம் படிக்கணும், நாற்பத்தி எட்டு நாள் படிக்கணும்.
ஆ.
புரியுதா? டெய்லி ஒரு முந்நூறு நானூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
டெய்லி ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன்.
பூஜை பொருட்கள்லாம் சேர்த்து.
எல்லாம் சேர்ந்தா கூட இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளதான் ஆகும்.
ம்.
இல்லை எனக்கு நூத்தி எட்டு நாள் பூஜை பண்ணணும், டெய்லி பலி கொடுக்கணும் அப்படின்னா தான் அதிகமாகும்.
ஆ.
அந்த மாதிரி சொல்றவங்க ரேர், வர முடியாதவங்க தூரமா இருக்கிறவங்க தான் அப்படி சொல்லுவாங்க.
ஆ, அந்த மாரி சொல்லுவாங்க.
வர முடிஞ்சவங்க இருக்காங்களா அவங்களுக்குலாம் அவ்வளவுதான் ஆகும். ஆனா ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் சர்வ சாதாரணமா காசு வாங்குவாங்க.
ம்.
சர்வசாதாரணமா காசு வாங்கி காசு பழக்க பழ பழக்கம் படுத்துறது உண்டு. இந்த மாதிரி இந்த செய்வினை அப்படின்னு சொல்லிய வார்த்தையால பணம் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்க யாரை எடுத்தாலும் பயன்படுத்தி நீங்க சத்துருவீங்க, இதாயிடுவீங்க, இது பண்ணிடுவீங்க, அதாயிடுவீங்க, உயிரோடு இருக்க முடியாது. எவ்வளோ பேர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாங்க குருஜி, நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டாங்க, நான் என்னென்னமோ பண்ணேன், ரெடி ஆக முடியல, அதனால தான் உங்ககிட்ட வந்தேன், நாம தான் கம்மி பண்றோம்ல அதனால நம்ம கிட்ட வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது.
ம். ஆமா சார்.
இது ஒரு பெரிய பிசினஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு. செய்வினைன்றது வந்து ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு ஒண்ணு.
ஆ. இத தடுக்கறதுக்கெல்லாம் எதுவும்
ரெண்டாவது விஷயம் என்ன, அதில் தடுக்கிறதுக்கு நான் அப்படி போயிட்டீங்க. முதல்ல எப்படி செய்யறதுன்னு பாருங்க. ஒரு விஷயம், ஒரு செய்வினை தான் இப்போ ஒரு சொன்னார்ல, வாரம் வாரம் வருவார், மாசம் மாசம் வருவார், ஏழு எட்டு டைம் வந்தாரு, எல்லாம் அந்த மாதிரி ஆட்களுக்கு சொல்றேன்.
ஆ. ம்.
இந்த மாசம் பார்த்துட்டு அடுத்த மாசம் செய்வினை இருக்குமோ, அடுத்த மாசம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த மாசம் செய்வினை இருக்குமோ அப்படின்னு செக் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு சொல்றேன்.
ஆ, அப்படின்னு செக் பண்றாங்க.
முதல்ல ஒரு செய்வினான்றது எப்படின்னா, ஒருத்தருடைய துணியோ யூஸ் பண்ண பொருள் ஏதாவது டிஷ்யூ பேப்பரோ, குடிச்சு போட்ட சிகரெட் துண்டோ, குடிச்சு போட்ட டீ கிளாஸோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சு தான் செய்வினை செய்ய முடியுமே தவிர ஒரு பொருள் இல்லாம ஒரு நபருக்கு செய்வினை செய்ய முடியாது.
ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்மளுடைய துணி கிடைக்கணும், இல்லை நம்மளுடைய ஏதாவது ஒன்று கிடைச்சாதான் பண்ண முடியும்.
ம்.
ஷூ கிழக்கிற மண் எடுத்து போய் இப்போ செருப்பு செருப்பு கிழக்கிற மண்ணெல்லாம் எடுத்து தான் பண்ணவே முடியும்.
ம்.
வெறுங்கால் மண்ணு தான் எடுத்தால் தான் பண்ண முடியும்.
ம்.
செய்வினை செய்யறது உண்டு. ஆஹ் நம்மளுடைய ஆயக்கலைகளும் இதுதான் சொல்லுது, இப்படிதான் பண்ணுவாங்க, அபத்தை பிரயோகம்னு சொல்றாங்க.
ம்.
ஒண்ணு, பொருள் கடிச்சு அப்படி செய்வினை செஞ்சாலுமே இந்த அமாவாசைக்கு செய்யறாங்கன்னு வச்சுக்கலாமே, இந்த அமாவாசைக்கு செய்யறாங்கன்னு வச்சுக்கலாமே.
ஆ. செய்றாங்க.
இந்த அமாவாசைக்கு செஞ்சாங்கன்னா அது உங்க உடம்புல படணும்னா உங்களுக்கு ஏதாவது கிரகம் சரியில்லாத இருக்கணும்.
ம்.
உங்க டைம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு படவே படாது.
ஆ, அதான் இயல்பு.
அது அப்படியே உங்களை பாதுகாத்துக்கும்.
ம்.
மெது மெதுவா மெது மெதுவா போய் உங்களுக்கு சனி ஒரு ஏழரை சனி வரும் பொழுதோ, இல்லை ராகுவோ கேதுவோ வரும் பொழுதோ, ஏதாவது நேரம் சரியில்லாம போகும் பொழுதுதான் அதோடைய பாதிப்பு உங்களுக்கு தெரியும்.
ம். அது வந்து
அது மாசங்கள் ஆகலாம், வருஷங்கள் ஆகலாம், எவ்வளவு வேணாலும் ஆகலாம்.
ம். ம்.
ஆனா ஒரு செய்வினை நேரடியாக இப்போ உங்களுக்கு ராகுவே நடக்குது, இல்லை கேதுவே டைரக்டாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, சனி பகவானே நடக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நேரடியாக நடக்கும்போது அன்னைக்கே செய்வினை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்படி செஞ்சாலுமே மூணுல இருந்து அஞ்சு மாசம் ஆகும்.
மூணுல இருந்து அஞ்சு மாசம். ம்.
உடனே எல்லாம் படிக்க வைக்க முடியாது.
ம்.
மூணுல இருந்து அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் தான் சிம்டம்ஸே காட்டும். முதல்ல சிம்டம்,
இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரிலாம்.
அவர் செய்யற பூஜை அவ்வளவு நாள், ஒரு மாந்திரிகர் செய்யற பூஜை அவ்வளவு நாள் தான்.
ஆ, அவ்வளோ நாள்.
அதை எடுத்துட்டு போய் சுடுகாட்டுல அங்க எங்க புதைச்சிருவாங்க.
ம்.
புதைச்சதுக்கு அப்புறமா அது நடைமுறை வருதுன்றது இருக்குல்ல, நடைமுறைக்கு வர்றது நடக்கிறது அப்படின்னு இருக்குல்ல.
ம். ஆமா guruji. ம். ம்.
அப்படி பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நடைமுறை வர்றது நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சாறு மாசம் ஆகும். அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறமா உங்களை படுக்க வச்சிடுறது, உங்களால் நடக்க முடியாம பண்ணிடுறது, அப்படி பண்றது இப்படி பண்றது கிடையாது.
ஆ.
என்ன பண்ண உங்களை அப்படின்னா முதல்ல சிம்டம்ஸ் காட்டும்,
ம்.
அபச குணங்கள் காட்டும், கனவுகள்ல காட்டும், இந்த மாதிரி எல்லாம் காட்டும். அந்த மாதிரிலாம் காமிச்சதுக்கு அப்புறமா கனவுகள்லாம் காட்டினதுக்கு அப்புறமா மெதுவா ஒரு வலியை கொடுக்கும். உடம்புல ஏதாவது ஒரு வலி, தீராத வலியை கொடுக்கும்.
ம்.
இடுப்பு வலி இருக்குதுங்க எனக்கு ஆறு மாசமா இடுப்பு வலிங்க தீரவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி இடுப்பு வலியை கொடுக்கும். இல்ல கால் வலி, அதையும் கண்டுக்காத போது ஒரு பக்கம் இழுக்கிறது, கீழே விழுறது, அடிபடுறது, இந்த மாதிரி காட்டும்.
ம். ஆ.
அப்புறம் நாள் போக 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 தான் முழுசா படுக்க வைக்கும்.
ம்.
இது நடந்து முடிக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும்.
ஆ.
இந்த வாரம் பார்த்துட்டு அடுத்த வாரம் செய்வினை இருக்குது, அடுத்த வாரம் பார்த்து அதுக்கு அடுத்த வாரம் செய்வினை இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
இல்ல.
இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாது.
ஆ, ஆ.
சரியா? ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த செய்வினை பண்ணாம தடுக்கவே முடியாதா அப்படின்னா நம்ம யாருக்கும் எதுவும் செய்யாம இருந்தாவே போதும், யாரும் எந்த செய்வினையும் பண்ண போறதில்லை.
பண்ண போறோம். நம்ம செய்யாம இருக்கணும்.
நம்ம செய்வினை செய்யறோமோ இல்லையோ, செய்வினைன்றது செஞ்சா மட்டும் செய்வினை இல்லை, வாயால திட்டுறது, வாயால யாரோ சபிச்சிருக்கிறது, நீ ஏன் நான் பார்த்துடலான்றது, இந்த மாதிரி கொஞ்சம் பேர் பொறாமையில செய்யறவங்களும் இருக்காங்க.
திட்டு. ஆ. ம்.
நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வந்துட்டானே வளர்ந்துட்டானேன்னு செய்யறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். எப்படி பாதுகாத்துக்கணும்னா, இப்போ நம்மளுக்கு இப்போ ஃபோன் இன்னைக்கு காலையிலேருந்து ஃபோன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஒரு நாற்பது கால் வந்திருக்கு. காலையிலேருந்து நம்ம இங்கே பேட்டியில் உக்காந்துருக்கோம். காலையில ஒரு இருபது கால் பேசிட்டு வந்து உக்காந்து மதியம் அந்த லஞ்ச் டைம்ல இருபது பேருக்கு பேசணும். நான் சாப்பிட்ற டைம் பேசிட்டு திருப்பி கார் எடுத்துட்டு பில்டிங் கிட்ட போயிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்துட்டு திருப்பி வரதுக்குள்ள ஒரு இருபது பேருக்கு பேசணும்.
ம். ம். ம்.
மொத்தம் நாற்பது பேருக்கு. இந்த நாற்பது பேர்ல நாலு பேர் தான் ஆரோடம் பார்க்க வருவாங்க.
ம்.
நாற்பது பேர் வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாற்பது பேர்ல நாலு பேர் தான் ஆரோடம் பார்க்க வருவாங்க. அந்த நாலு ஏன்னா நான் என்ன சொல்றேன், கன்சல்டிங் ஃபீஸ் ஒரு முந்நூறுபா ஆகுங்க, இருந்தால் தாங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறேன்.
ம்.
முந்நூறுபா செலவு பண்ண முடியாம இல்லை, இதை போய் செலவு பண்ணணுமே, இதை போய் பார்க்கணுமே, இது வேணாம் விடு அப்படிலாம்
ம். ஆ.
யாரும் ஃப்ரீயாலாம் பார்த்து சொல்ல முடியாது.
ஆமா.
யாரும் போய் ஃப்ரீயா பார்த்து சொல்லுவாங்க இந்த காலம்?
ஆமா. அதற்கான காணிக்கை குடுத்து வாங்கணும்.
ஆஹ் முந்நூறு ரூபாய் ஒரு காணிக்கை கொடுக்க முடியாத பட்சத்தில் எல்லாம் ஃப்ரீயாவே பார்த்து சொல்லிடுறாங்க, எல்லாமே ஃப்ரீங்க.
ம்.
அப்படி போய் யாராலையும் பண்ண முடியாது.
ஆமா.
அது நாலு பேர் தான் வருவாங்க, மீதி ஆட்கள் வரமாட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், மீதி ஆட்கள் வர்றாங்க வரல அது செகண்டரி. நம்மளுக்கு ஏதாவது இருக்குமான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லைன்றேன்.
ம்.
இருக்குமா இல்லையா?
இருக்குமா இல்லையா?
நீங்க ஃபோன் பண்ணது இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். காசு என்ன உடனே பின்னாடி போயிட்டீங்க. அப்போ உங்களுடைய உயிருடைய மதிப்போ அல்லது உங்க கை கால் இழப்புடைய மதிப்போ உங்க தொழிலுடைய மதிப்போ தொழில் இழப்புடைய மதிப்போ ஒரு முந்நூறு ரூபாய் தான்.
ம். முந்நூறு ரூவா. ம்.
அந்த முந்நூறு ரூபாயில நீங்க இப்ப எங்கிட்டேன்றது இல்லை, எல்லார்கிட்டையும் ஆகட்டும். ஒரு உடுக்கக்காரன் வந்து சொல்லிட்டு போறான், ஏதோ செய்வினை இருக்கிற மாதிரி இருக்குதுமா, யாரையாவது போய் பாருங்க, அவன் பேச்ச மதிக்கிறது இல்லை. ஜோசியம் பாக்குறவர் சொல்றாரு, இது செய்வினை இருக்குதுமா, இது நாங்க பண்றது இல்லை, நாங்க பிராமணர்கள், இவங்க கிட்ட போய் பாருங்க, இவங்க பண்ணுவாங்க, அதை மதிக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
சகுனங்கள் கெட்ட கெட்ட சகுனமா வரும். கா சாமியே கனவுல வந்து ஏதாவது சமைக்க காட்டும், ஏதோ சாமி கனவு வந்துச்சு என்னவோ இருக்கட்டும் விடு,
ம். ஆமா.
புரியுதா? அது மாதிரி நிறைய விஷயங்களை நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க.
அதையும்
வர்ற சிம்டம்ஸ்ல என்னைக்கு வருவாங்க நம்மள மாதிரி பாக்குறதுக்கு அப்படின்னா, மொத்தமா அடிபட்டு பஸ் பேர் கூட காசு இல்லாம
ஆ.
அவ்வளவுதான் என் வாழ்க்கையில. பொண்டாட்டி விட்டு போனதுக்கு அப்புறம், புள்ள விட்டு போனதுக்கு அப்புறம், புருஷன் விட்டு போனதுக்கு அப்புறமா, வீடு இழந்ததுக்கு அப்புறமா, அப்புறம் தான் இவங்களுக்கு இது மேல வரும், ஆமா இருக்கலாமோ, ஏன்னா இவ்வளவுத்தையும் நாம இழக்கிற ஆள் கிடையாது, என்னை பத்தி எனக்கு தெரியுமே, நான் தன்னம்பிக்கையானவன், தைரியமானவன், என்னால எல்லாம் பாத்திர முடியுமே, அப்படி பாத்திர முடியும் பொழுது நான் எப்படி இவ்வளத்தையும் இழந்தேன், வாய்ப்பு இல்லையே அப்படின்றது அப்பதான் தோணும், அப்பதான் வருவாங்க.
ம். ஆமா. ம்.
இது மக்கள் பண்ற தவறு தான். அது இருக்கா இல்லையான்னு முதல்ல பாத்துறது தப்பு இல்லை, அது கரெக்டான ஆளா தேர்ந்திப்பா.
ம். அ ஆமா.
இப்போ ஒரு அம்மா வந்துச்சு, நான் பொதுவாகவே அவங்க தவறு செஞ்சா திட்டதான் செய்வேன், திட்டாம இருக்க மாட்டேன். நான் நைஸ் பண்றது, வாங்க உக்காருங்க அப்படின்னு கெஞ்சிருது, டீ குடிங்க, காஃபி குடிங்க, சாப்பாடு அப்படிலாம் இல்லை. எல்லாருக்கும் எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பறோம். உங்களுக்கு பத்து ரெஸ்ட் ரூம் கட்டி வச்சிருக்கேன், சாப்பாடு எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும், வந்தா எப்ப வேணாலும் சாப்பிடலாம், அவங்க வந்து என்னை பார்க்கலாம். அதுக்காக வந்து அவங்க சொல்றதையே நான் கேட்கணுன்றது எனக்கு கிடையாது.
ம்.
வாஸ்து பார்க்க ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன். வாஸ்து அவங்க அவங்க பையன் இறந்துருக்காருங்க. வாஸ்து சரியில்லாதனால அவங்க பையன் சரி இருபது இருபத்தி சில்லற வயசு பையன் இறந்து போயிருக்காரு.
ம். ம்.
அது அந்த அம்மா சொல்லுது, இந்த வீட்டுக்கு வந்தது அப்புறம் தாங்க அந்த பையன் இறந்தாரு, ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்குதுங்க அந்த அந்த அம்மா சொல்லுது.
ம்.
என்னோட அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க, வாஸ்து பார்க்கறதுக்கு வாங்குறாங்க. நான் வீட்டுக்கு போறேன். போய் பார்த்துட்டு நான் சொல்றேன், இதெல்லாம் பண்ணது சரிங்க, நேர் குத்துக்கு நேராக இந்த மாதிரி ஓப்பன் விட்டு நேராக கார் பார்க்கிங் விட்டுருக்க கூடாதுங்க, ஓ ஓப்பன் விட்டுருக்க கூடாதுங்க, ஈஸ்ட் பக்கம் விட்டுருக்கீங்க அது தவறு இல்லை, பட் அங்கே கார் பார்க்கிங் அப்படி வரக்கூடாதுங்க, இப்படி வரணுங்க அப்படின்னா அவர் என்ன கேட்குறாரு, என்ன அப்போ கார் நான் எங்கே விடுறதுன்னு கேட்குறாரு.
ம்.
புரியுதா? நானும் கொஞ்ச நேரம் சொல்லி சொல்லி பார்த்தேன். அப்புறம் கடைசியாக சொன்னேன், நீங்க என்ன பண்ணணும்னு சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன், ஆனா நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக நான் வரல.
ம். ம்.
வாஸ்து சரியா இல்லைன்னா சரியா இல்லைன்னு தான் சொல்லுவேன்,
தான் சொல்ல முடியும். ம்.
கரெக்டா இல்லைன்னா கரெக்டா இல்லை தான் சொல்லுவேன். இதனால பாதிப்பீங்கன்னா பாதிப்பீங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
நீங்க கேட்குறீங்கன்றதுக்காக நான் காம்ப்ரமைஸ் ஆகி இப்படிலாம் மாத்திலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கான்டாக்டே இல்லை நம்ம கிட்ட, நம்மளுக்கு ஃபோனும் பண்ணல வரவும் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் கேட்கணும், அவங்க சொல்ற மாதிரியே பேசணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம பண்ணணும்.
ம். ஆமா. இன்னைக்கு பல பேர் ஜோதிட ஆன்மீக மா மாந்திரிகவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆகமா அந்த அந்த மாதிரி நைஸ் பண்ணணுன்ற அவசியம் என்ன இருக்கு? இருக்கிற உண்மையை சொல்லிட்டு போகணுமா?
ம்.
அந்த மாதிரி பண்ணணும். சில பேர் வருவாங்க, எனக்கு எங்க மாமியார் தான் பண்ணாங்கன்னுவாங்க. அம்மா செய்வன இருக்குது உண்மைதான், ஆனா அது உங்க மாமியார் பண்ணல அடிச்சு சொல்லுவேன். யார் பண்ணதுன்னு சொல்ல மாட்டேன். அப்படின்னா இல்ல எங்க மாமியார் தான் பண்ணாரு.
ம்.
அந்த வார்த்தை ஆமாமான்னு சொன்னா காசு கொடுத்து பண்ணிக்குவாங்க நம்ம கிட்ட.
ம்.
இல்லம்மா நீ பண்ணா பண்ணிக்க, விட்டா விடு, இல்லைன்னா இல்லம்மான்னா பண்ண மாட்டாங்க.
ம்.
மக்களுடைய தவறுகள் நிறைய இருக்குது, மக்களுடைய தவறுகள் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். இப்போ வரைக்குமே இன்னைக்கு இன்ன இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இந்த ஒரு கடைசி ஒரு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு வர வேண்டிய காசு மட்டும் பாத்தீங்கன்னா பல லட்சங்கள் இருக்கும்.
ம்.
செய்வனைக்காக வர்றது, நான் பாவம் புண்ணியம் பார்த்து பண்ணி கொடுக்கறது, செஞ்சுட்டு போறது, காசு கொடுக்காம விடுறது.
செய்வினை. ம்.
அப்ப எனக்கு என்ன தோணும் அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது, இவங்களுக்கு ஏன் வந்து காசு வாங்காம நான் பண்ணணும், என்னதான் ஏமாத்துறாங்களே அப்படின்ற தோற்றம், அந்த அந்த மாதிரி ஒரு தோணுதலையும் அவங்க தான் கொண்டு வராங்க.
ம். ஆமா. கொண்டு வர்றாங்க.
ஏமாத்துற மாதிரிகள் இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
உங்களுக்கு ஏமாத்துற மாதிரிகள் கிடைக்கக்கூடாதுன்னா யார் கரெக்டானாலும் பார்க்க தெரியணும்.
ம்.
உங்களை உங்களை எதுவுமே பேசக்கூடாது, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கேட்கணும்னா அவங்க கரெக்டான ஆள் கிடையாது.
ஆ.
கரெக்டான ஆள் நீங்க சொல்றதெல்லாம் எது கேட்க போறான்?
ஆமா.
அவன் அவன் பிடிமானத்துல நிற்பான். இதுதான் கரெக்ட், நான் சொல்றதுதான் இப்படிதான் கரெக்ட், இப்படிதான் நீங்க பண்ணணும், உங்களுக்கு காம்ப்ரமைஸ்லாம் கிடையாது அப்படின்னா அவன் கரெக்டான ஆளு.
ம். ஆமா.
அவன் வந்து தானா நிக்கிறான்னு வச்சுக்கோங்க, இல்லம்மா இது எல்லாம் பண்ண முடியாதும்மா, நான் சொல்றது கேட்குறியா, பண்ணி தரமா அப்படின்னா அவன் கரெக்டான ஆள். இல்லைங்க நீங்க எப்படி வேணா பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு இப்படி வேணுமா இப்படி பண்ணி தரேன், அப்படி வேணுமா அப்படி பண்ணி தரேன். இதெல்லாம் சமையலா? உப்பு கம்மியாகும், காரம் கம்மியாகும், சாம்பார் தூள் கம்மியாகும் போடுறதுக்கு அப்படி கிடையாது.
ம். ஆமா.
புரியுதா? அந்த மாதிரி மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறு ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சாமியை கும்பிடுறதுனால செய்வனை தீர்ந்துருமா அப்படின்னா சாமிக்கே செய்வனை பண்ண காலங்கள்லாம் உண்டு.
ம்.
பெரிய கதையா இருக்கு, அதை பத்தி ஏற்கனவே பேசியிருக்கேன், மறுபடியும் மறுபடியும் பேச வேணாம்.
ம்.
சாமியே செய்வினையால பாதிச்சு அந்த செய்வினை கட்ட இன்னொருத்தர் போய் உடைச்ச காத்த கதைகள்லாம் நிறைய உண்டு.
ம்.
புரியுதா? அப்ப செய்வினை அப்படின்றது சாமியை தாண்டி தான், சாமி உள்ள கிடையாது.
ம். ம்.
யாருக்கு வேணாலும் செய்வினைகள் செய்யலாம், இவங்களா செய்யக்கூடாது இவங்களா செய்யணும் அப்படின்றது கிடையாது.
சுவையும் இருக்கலாம். ம்.
ஆனா என்ன, உங்க நேரம் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு நடக்காது. அதுதான் சாமி காட்டுறது.
ம்.
பன்னிரெண்டு ராசிகள் இருக்குன்னா ஒரு மூணு ராசிக்கு மட்டும் தான் நேரம் சரியில்லாம இருக்கும்.
ஆமா.
அப்ப மீதி ராசி நல்லா தான் இருக்குது.
ம்.
அப்ப மீதி ராசிகள்லாம் பாதிக்காம தானே இருக்குது.
அ ஆமா. அப்ப அந்த நல்ல நேரங்கள்லாம் உங்கள பாதிக்காம இருக்குது.
ஆஹ் அப்ப மீதி ராசிகள்லாம் பாதிக்காம தான் இருக்குன்னா ஒன்பது ராசி பாதிக்காம மூணு ராசி தான் பாதிக்குதுன்னா அப்ப நான் எதுக்கு சாமி கும்பிடணும்னா அந்த ஒன்பது ராசியில நீ ஒருத்தனா இருக்கணுன்றதுக்காக கும்பிடு.
ஆமா. ம்.
புரியுதா?
புரியுது.
அந்த ஒன்பது ராசியில நான் ஒருத்தன் இருக்கிறேன், அதனால என்ன பாதிக்காம இருக்குது, அதனால நான் கும்பிடுறேன்னு சொல்லி கும்பிடு.
அதனால நான் ம்.
அது ஒரு கேள்வியா, நான் ஏன் சாமியை கும்பிடணும் அப்படின்றது ஒண்ணு.
ஆமா. ம்.
சாமி கும்பிடும்போது ஐயருக்காகவோ, இல்ல வெளியே செப்பல் பாத்துக்கிறாரு அவருக்காகவோ, இல்ல கார் பார்க்கிங்ல டிக்கெட் கிழிக்கிறாரு அவருக்காகவோ, இல்ல சொல்லி அமிச்சேன் இந்த கோயிலுக்கு போங்க இந்த கோயிலுக்கு போங்க எனக்காக கும்பிடுறது உண்டா?
ம். ம். அவங்களோட தேவைகளுக்காக தான் அவங்க கும்பிடுறாங்க.
அவங்க கும்பிடுறாங்க. என்னமோ சாமி கும்பிடுறது பெரிய பாரமா நினைச்சா எப்படி?
ஆ.
உங்க தேவைக்கு நீங்க கும்பிடுறீங்க, விருப்பம் இருந்தா கும்பிடுங்க, இல்ல போங்க.
சில பேர் எத்தன நாள் போடணும்? எவ்ளோ நாள் விளக்கு போடணும்? அது ஒரு கட்டாயத்தின் பேரில கேக்குறாங்க.
இல்ல நேத்து, ஆமா நேத்து தான் கேட்டாங்க. அது நேத்து யாரா கேட்டாங்க அந்த மாதிரி தான் நீங்க கேட்குற மாதிரி தான் கேட்டாங்க. எவ்வளவு நாள் போகணும், எவ்வளவு வாரம் பண்ணணும், முருகர் கோயில்ல இந்த பூஜை பண்ணுங்க, எவ்வளவு வாரம் பண்ணணும், எவ்வளவு வாரம் பண்ணா நம்ம பண்ணிட்டே இருக்குமா, வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணிடுவாங்கம்மா.
ம்.
நானு ஒருத்தர், ஆமா ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணு வந்து வருது, ஒரு பொண்ணு வந்து வந்தோடனே டெய்லிக்கு ரெண்டு அகல் விளக்கு இருக்கு, குடி குடிச்சா ரெண்டு வாங்கிக்கோங்கம்மா, ஒரு பேக்கெட் நெய் வாங்கிட்டு அறுத்துட்டு அந்த முருகர் கோயிலில் அந்த நெய் ஒரு ரெண்டுத்துலையும் ஊற்றி விளக்கேற்றுங்கம்மா, சீக்கிரம் திருமணம் ஆகும் சொல்கிறேன். எவ்வளோ நாள் நடக்கும்ன்றாங்க. மூணு வாரத்துலையும் நடந்ததும் உண்டு, ஒன்பது வாரத்துல நடந்ததும் உண்டு, ரெண்டு வருஷத்துலையும் நடந்தது உண்டு. போடுங்கம்மான்னா அவங்க அப்பா பக்கத்தில் உட்காந்து சொல்றாரு, வாரத்துக்கு ரெண்டு விளக்கு நெய் போட்டு எவ்வளோ வாரனே போட தெரியலன்னா எவ்வளோ செலவாகுங்க ஐயா.
ம்.
அவங்க அப்பா பக்கத்தில் உட்காந்து சொல்றாரு.
ஆ.
நான் கேட்குறேன், டீ பழக்கம் உண்டா உங்களுக்குன்றேன்.
ம்.
டீ காஃபி பழக்கம் உண்டா? இருக்கு. சிகரெட் பழக்கம் இருக்கு.
இருக்கு.
ஒரு சிகரெட் எவ்வளோ?
ம்.
பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா சிகரெட்.
ம்.
ஒரு டீ எவ்வளோ? பத்து ரூபா டீ சிகரெட்.
பத்து ரூவா ஆமா.
அந்த பத்து ரூபாய் ஏன் விளக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க?
ம். அப்ப அந்த கணக்கு அங்க பாக்கலாமே.
ஒரு நாளைக்கு அஞ்சு டீ, ஆ ஒரு நாளைக்கு அஞ்சு டீ போய் குடிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு சிகரெட் போய் குடிக்கிறீங்க.
ம். ம்.
உங்க உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு நீங்க என்ன ஆனாலும் போய் பண்ணுவீங்க, அது தப்பா இல்ல.
ஆமா.
நீங்க நல்லா இருக்குன்றதா கோயில்ல போய் பண்றதுக்கு உங்களுக்கு கணக்கு தேவைப்படுதுங்க, கணக்கு பார்க்கணும்னுது.
ஆ. ம். ம்.
புரியுதா?
புரியுது.
ஒரு பிளவுஸ் டிசைன் போயிட்டு நீங்க டைலர் கிட்ட கொடுத்து தைக்கிறீங்கன்னா ஐநூறு ரூபாய் ஆனாலும் போக எனக்கு இந்த டிசைன் தான் வேணும் தேவைப்படுது. அதே ஐநூறு ரூபாய் கொடுத்து குடும்பத்தோட எல்லாருக்குமே நல்லா இருக்கா நல்லா இருக்கா வருஷத்துக்கு ஒரு செக் பண்ணுங்கன்னா அதுக்கு தேவைப்பட மாட்டேங்குது.
அதுக்கு தேவைப்பட மாட்டேங்குது.
ஒரு குடும்பத்துக்கே பாத்துக்கலாங்க, நல்லா இருக்குதா எல்லாரும் குடும்பத்துல இருக்காங்களா நல்லா இருக்காங்க எந்த பிரச்சனை இல்லையாங்க அவங்களுக்கு அப்படின்னு பாத்துக்கலாம்னா அதுக்கு தேவைப்பட மாட்டேங்குது.
ம். ம். ஆ.
ஐயோ ஐநூறு ரூபாய் செலவாது வேஸ்ட்டுங்க அப்படின்றீங்க.
ம்.
புரியுதா?
ஆமா.
ஆனா
ம்.
ஒரு ட்ரெஸ் வாங்குறதுலயோ, ஒரு ஆடம்பரமா வாழ்றதுலயோ, ஒரு பெட்ரோல் போடுறதுலயோ, ஒரு தூரம் போறதுலயோ, ஒரு டூர் போறதுலயோ, பேக்கேஜிங் போறதுலயோ அதெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டேன்றீங்க.
கணக்கு பார்க்கறது இல்ல.
புரியுதா?
ஆமாங்க.
இந்த மாதிரி இருக்கிறது தான் மக்களுடைய தவறுன்னு சொல்லுவேன். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், மாந்திரிகர்களுடைய தவறு அப்படின்றது இல்லாத ஒரு செய்வினையை கழிக்கிறன்ற பேர்ல கழிச்சிங்க அப்படின்னா என்ன நடக்கும்ன்றது சொல்றேன், பாத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தலைவலி இருக்குது, உடம்பு வலி இருக்குது. எனக்கு தலைவலி இல்லை, உடம்பும் இல்லை. நாமும் டாக்டர் ரெண்டு பேரும் போய் டாக்டரை பார்க்குறோம். டாக்டருக்கு காசு வேணும். அப்ப என்ன பண்றாரு, உங்களுக்கும் தலைவலி மாத்திரை உடம்பு வலி மாத்திரை கொடுத்துறாரு. எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கும் கொடுத்துறாரு.
கொடுத்துட்டாரு. ம்.
இப்போ உங்களுக்கு அது குணமாகும், எங்களுக்கு புதிய வியாதியை உண்டாக்கும்,
ம். உண்டாக்கும். ஆமா. இல்லாத ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிடும்போது புது வியாதி உண்டாக்கும்.
புதிய வியாதியை உண்டாக்கும். இதுதான் விஷயம்,
ம். ஆமா. அறிவியல் ரீதியா அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. இதுதான் செய்வினையிலையும் இல்லாத செய்வினையை கழிக்கும் பொழுது புதுசா ஒண்ணு உண்டாகும்.
உண்டாக்கும். ம். தெளிவான விளக்கம் guruji.
இல்லாத செய்வினைய நீங்க கழிக்கணுன்ற பேர்ல கழிச்சாவோ வேற ஏதாவது பண்ணோன்ற நினைச்சு பண்ணாவோ அதுல இருந்து புதுசா ஒண்ணு உருவாகி அது உங்களை பாதிக்க ஆரம்பிக்கும்.
பாதிக்கும். ம்.
அது இனம் புரியாது, அது என்னன்னே தெரியாது, கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா போயிடும்.
ம்.
நீங்கள கழிக்கிறதே போலியான கழிப்புன்னு வச்சுக்கலாமே, அப்படி கூட வச்சுக்கலாமே.
ஆ, ஆ.
கழிக்கவே தெரியாம சும்மா ஏதோ ஒரு பூஜை பண்ணி கழிக்கிறேன்னு அப்படி கூட வச்சுக்கலாம்.
சும்மா. ம்.
அப்படி ஒரு பூஜை பண்ணீங்கன்னா எந்த ஒரு மூலிகைக்கும் நீ சொல்ற மந்திரங்கள் வேணா பொய்யா இருக்கலாம், அதுல இருக்கிற பொருள் பொய்யா இருக்கலாம், நீங்க அது எல்லாமே பொய் பொய்யா கத்துட்டு பொய் பொய்யா பண்ணலாம். ஆனா மூலிகைகள் அப்படி கிடையாது. எந்த மூலிகை நீங்க ஹோமத்துல போட்டு யாகத்துல போட்டு பண்ணாலுமே, எந்த ஒரு மூலிகையை தாயத்தா போட்டாலுமே, எந்த ஒரு தகடை நீங்க எழுதி கொடுத்தாலுமே எல்லாத்துக்கும் ஒரு பவர் உண்டு. அந்த டைம்ல நீங்க என்ன கலப்படம் பண்ணி கொடுக்குறீங்கன்றது உங்களுக்கே தெரியாம, எதை குடிக்கிறீங்கன்னே தெரியாம ஒரு சர்பத்தா நீங்க கொடுத்தீங்கன்னா அதை உடலுக்கு நல்லதா கெட்டதான்னு கேட்டா கெட்டதுதான்.
கெட்டதுதான்.
இருக்கிறவனுக்கு தான் அதை கொடுக்கணும்.
ம்.
தீராத வயிற்று வலிங்க என்ன பண்றதுன்னு தெரியலங்க அப்படின்னா வீட்டுல என்ன சொல்லுவாங்க, எலுமிச்சை புளிஞ்சுக்கோ, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ, கொஞ்சம் சக்கரை போட்டுக்கோ, கலந்து குடின்னுவாங்க.
ஆ. ம்.
புரியுதா?
ஆமா.
எனக்கு சளி பிடிச்சிருக்கு, என்னமா பண்ணலாம், என்ன பண்ணுவோம், சரி அதே பண்ணிடுவோம், எலுமிச்சை பழத்தை போட்டு அதே உப்பு, இன்னும் சளி அதிகமாயிடும்.
மேற்கொண்டு அதிகமாயிரும். ஆமா.
புரியுதா?
ஆமா.
அப்போ உங்களுக்கு இல்லாத ஒண்ணத்தை நீங்க அதையே பண்ணும்போது என்ன ஆகும்?
ம். ம். அ வேற மாரி புது பிரச்சனைகள கொண்டு வந்து விட்டுரும்.
இந்த மாதிரிதான் விஷயம்.
ம்.
இல்லாத செய்வினையை தீர்க்க கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
ம்.
பொய் சொல்லி தீர்த்தீங்கன்னா அவங்க புதுசா ஒண்ணு சம்பாரிச்சு கொடுக்குறீங்களே தவிர, புதுசா ஒண்ணு உருவாக்கி கொடுக்குறீங்களே தவிர.
ம். இதனால மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா, மக்கள் பண ரீதியாகவும் பாதிக்கிறாங்க, உடல் ரீதியாகவும் பாதிக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை ரீதியாகவும் பாதிக்கிறாங்க.
மன உடல் ரீதியா பாதிக்கிறாங்க. ஆமா.
சரியானவங்களை தேர்ந்தெடுத்து போகணும்.
ம்.
சரியானவங்களை தேர்ந்தெடு ஆமா, ஒரு குருநாதரை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். நீங்க எங்கேயும் வெளியெல்லாம் போய் தேட வேணாம்.
ம். ம்.
அவருடைய நடை, உடை, பாவனை எதுவும் எதுவுமே எதிர்பார்க்காம, யாருடைய யார் காலில் விழுந்தாலும் எதிர்பார்க்க, காலில் விழுங்கன்னு யாரையும் கூப்பிட்டு உழ வைக்காம,
ஒரு சிலர் தொடர்ச்சியா அமாவாசைக்கு பூரா நீங்க எங்ககிட்ட பண்ணிக்கிட்டே இருங்க மாந்திரீகம் அப் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா இந்த மா மாசம் இந்த அமாவாசைக்கு ஒரு பதினஞ்சாயிரம் கொடுங்க, அடுத்த அமாவாசைக்கு ஒரு பதினஞ்சாயிரம்.
ஆஹ் அப்பதான் காசு வரும். ஆமா, அப்பதாம்மா காசு வரும்.
ம்.
அப்ப நான் எப்படி காசு வர, எனக்கு எப்படி காசு வர்றது, அப்படி பண்றது.
ம்.
அப்படி இல்லை. அதான் சொல்றேனே, சிலர்லாம் பார்த்து நான் தான் சாமின்ற சொல்றதுக்காகவே நான் கொஞ்சம் பேர் ஸ்டேஜ் மேல இருப்பாங்க.
ம்.
ஸ்டேஜ் போட்டு ஸ்டேஜ் மேல இருந்து நீங்களாம் கீழே உக்காருங்கன்னு சொல்றது, காலைல விழணுன்றதுக்காகவே அதுக்கு ஒரு லைன் வைக்கிறது, இந்த லைன்ல வந்து காலைல விழுந்துட்டு போங்கன்னு சொல்றது, எனக்கே பூஜை பண்ணுங்கன்னு பெரிய சரியான சாமியார்லாம் இருக்காங்க.
ஆ. ம். ஆமா. ஆமா.
பூஜை ஊதுவத்தி கற்பூரம் எல்லாம் மனுஷனுக்கே காட்டுறாங்க.
ம். ஆமா.
மனுஷனுக்கு ஊதுவத்தி கற்பூரம் காமிச்சா அவன் சத்து போயிட்டான்னு அர்த்தம்.
ஆமா. உண்மதான். ஒரு ஃபோட்டோ ஆமா.
இறைவனடி சே இறைவனடி சேர்ந்துட்டான்னு அர்த்தம்.
<unintelligible>
இறைவனடி சேர்ந்தாதான் அவனுக்கு ஊதுவத்தி கற்பூரம் காட்டணும்.
ஆமா.
அந்த மாதிரி ஊதுவத்தி கற்பூரம் காமிச்சிக்கிறது. நிறைய பேர் இந்த மாதிரி போலிய மாந்திரிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நல்லவங்க கிட்ட போனா மட்டும்தான் அவங்களுடைய செய்வினை பிரச்சனை தீருமே தவிர, இல்லைன்னா இல்லாத செய்வினை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களே தவிர, இல்லப்பா உனக்கு போப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்களே தவிர, நீ போலியானவர்களோட போற வரைக்கும் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருப்போம்.
ஆ. இருக்கு, இருக்கு.
போலியானவங்களை எப்படிங்க தேடுறது, என்னங்க பண்றது, எவ்வளவு பேரை தேடுறீங்க நீங்க? ஹோட்டல்ல சாப்பாடு, எந்த ஹோட்டல்ல சாப்பாடு இருக்கு, நல்லா இருக்கு, எந்த ஹோட்டல்ல சாப்பாடு இல்லை, எவ்வளவு பேர் கேட்குறீங்க?
ம். ஆமா.
ஒரு இடத்துக்கு போறீங்க, புதுசா ஒரு இடத்துக்கு, அந்த தெருவுலயே உங்க ஃப்ரெண்ட் இருக்காரு, உடனே கேக்குறீங்க, ஏய் உங்க தெருவுல இந்த ஹோட்டல் இருக்கு நல்லா இருக்காப்பாங்க கேக்குறீங்கல்ல.
நல்லா இருக்கு. ம்.
இதை பத்தி பேசவே மாட்டேன்றீங்களே.
ஆமா. ம்.
ஒருத்தர்கிட்ட போனதை ஒருத்தர்கிட்ட பேசுறது இல்லைங்க.
பேசுறதில்ல.
அதை பத்தி சொல்றதே சொல்லாத, அதெல்லாம் போனதெல்லாம் சொல்லாத, மனைவி கிட்ட சொல்றது சொல்லாத, பார்க்காத, செய்யாத, அதை சொல்றது, கண்ணு கண்ணு அதை பேசிக்கிறது இல்லை.
ஆமா. ம்.
நாம நாம நம்ம கிட்ட வர்றவங்க கிட்ட நிறைய பேர் வராங்க. இப்போ ஆஹ் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் நடக்க முடியாம வராங்க.
ம்.
அப்பாயின்மெண்ட்ல வரும்போது ஒரு வாரத்துக்கு நடக்க முடியாம வர்றவங்களை எல்லாம் குணப்படுத்தி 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 அனுப்பிச்சு மூணு நாள் அஞ்சு நாள்லாம் குணமாயிட்டு வருவாங்க. குணமாயிட்டு வர்றவங்க கிட்ட, ஏமா நீங்க அன்னைக்கு எப்படி வந்தீங்க ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்குங்க, வீல் சேர்ல வந்தேன், தள்ளிட்டு வந்தாங்க, கூட்டிட்டு வந்தாங்க, தூக்கிட்டு வந்தாங்க. இப்ப எப்படிமா வந்திருக்கீங்க? நானே நடந்து வந்திருக்கேங்க. இது ஒரு வீடியோவை சொல்லுங்கம்மா. ஐயோ வேணாம் guruji,
ம்.
ஒரு வீடியோவை சொல்லுங்கம்மா, மக்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கட்டும், அவங்க ஏதாவது தெரிஞ்சுக்கட்டும், இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இல்ல இந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், இல்ல இந்த மாதிரி செஞ்சதுனால இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கட்டும், சொல்லுங்கம்மா.
ம். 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 தெரிஞ்சுக்கிட்டோம். ம். ம்.
ஐயோ வேணாம் guruji. ஆனா அவங்கள இந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்ல இப்ப பாத்தீங்கன்னா எல்லா பாட்டுக்கும் டான்ஸ் ஆடி போட்டிருப்பாங்க.
இன்ஸ்டாகிராம் ஆமா. ம்.
அதை விட இது கேவலமாமா?
<chuckles> இது ஆமா.
புரியலையா? அங்க போய் நீங்க வந்து ஒரு ப நாலு பேர் முன்னாடி ஆடி போடுறதும் இதுவும் கேவலமாயிடுச்சா?
ஒரு நல்ல கருத்துக்கள பகிர்றதும்.
இந்த சினிமா நடிகை ஒருத்தர், ஒரு அம்மா வந்திருந்தாங்க. ஆஹ் அந்த அம்மா வந்து ஒரு அறுபது நான் ஐம்பது வயசு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஐம்பது வயசு ஆயிருக்கும். இப்போல்லாம் ந- நடிக்கிறது இல்லை. கிளாஸ்க்கு வந்திருக்கும். கிளாஸ்க்கு வந்துச்சு, ரொம்ப நம்ம ரொம்ப மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி, நான் யார் தெரியுமா, நான் இவங்க அக்கா தெரியுமா, அவங்க பெரிய நடிகர் தெரியுமா அப்படின்ற மாதிரி பழகிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
நான் ரொம்ப டைம் சொல்லி பார்த்தேன், அம்மா இப்படி இருக்காதீங்கம்மா, இப்படி இருங்கம்மா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கம்மா, எல்லாரும் மனுஷங்கம்மா, நீங்க அப்படின்னா இவங்க இப்படிம்மா, அவங்க யார் தெரியுமா, இன்ஜினியர்மா அவரு, அது இங்க இல்ல டிஃபென்ஸ்ல இன்ஜினியரா இருக்காருமா, அப்படிலாம் சொல்லி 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 பழக வச்சேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி சொன்னப்போ சொல்லி பழகினாலுமே அவங்களுடைய அந்த இதுல இருந்து கீழே இறங்கி வர்றதில்லை.
ம்.
அந்த தன்மையில இருந்து அவங்க நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் நான் இப்படிதான் செய்வேன், அப்படின்னு.
அவங்க வர ம். ம்.
அந்த மாதிரி ஆட்கள் வரும்போது அவங்க வந்து குணப்படுத்துறது உக்காராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்படியாம்மா வாங்கம்மா உங்களை குணப்படுத்திடலாமா, நீங்க என்ன பண்ணணும், வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சூரியன் பகவானை பார்த்த மாதிரி நின்றுட்டு இந்த பழத்தை கொடுக்குறேன், பழத்தை மூணு தடவை சுத்தி இப்படி மூணு தடவை சுத்தி எடுத்து மூணு உடைங்கம்மா அப்படின்னா, அப்படி பண்ணா நடந்துரும்ன்றது மனசுல இருந்தாலுமே அவங்களுடைய வார்த்தை எப்படி தெரியுமா இருக்கும், ஏ அதெல்லாம் நான் பான்றதுல குறிச்சு ஆனா ஆயிட்டு போகுது, அதில் பத்தி என்ன இருக்குது, உடம்பு தானே உயிர் தானே போனா போயிட்டு போகுது.
ம்.
ஆனா மனசுக்குள்ள என்ன இருக்கும், பண்ணணும் உயிரோட வாழணும்னு இருக்கும்.
பண்ணணும், வாழணும் அப்படின்னு.
பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும், திமிரா இருக்கும்.
திமிர். ம்.
அப்ப நான் சொல்லிடுவேன், நடக்கவே நடக்காதும்மா, கவலையே படாத, நீ சீக்கிரமா போய் சேர்ந்துருவ, அது எந்த மாற்றமும் கிடையாது, நீ கவலையே படாத.
ம்.
இந்த மாதிரி ஒரு சாமி கிட்ட போய் நீ பிச்சை கேட்கிற, நீ காசு பணம் இருக்குன்னு போய் சாமி கிட்ட வந்து என்கிட்ட காசு பணம் இருக்கு வந்து குணப்படுத்தினா படுத்தல நான் போய் சேர்றேன் அப்படின்னா போய் சேருன்னு தான் சொல்லுவோம்.
ம். ஆ. ம். ம்.
என்ன குணப்படுத்துன்றது சாமி கிட்ட பிச்சை. அந்த மாதிரி இறங்கி பூஜை செய்யணும்.
ஆமா.
ஒரு தகடுக்கோ ஒரு தாயத்துக்கோ வீட்டுக்கு செய்வினை கழிப்புக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா எப்படி பூஜை செய்யணும்னா, ஒரு பத்து நாள் நான் சாப்பிடலைங்க, பதினோராவது நாள் போய் ஒரு வீட்டாண்ட போய் பிச்சை கேட்கறாங்க, எப்படி கேட்பீங்க? அடி வயிற்றுல இருந்து கேட்பீங்க.
அது அது ஆமா.
அந்த மாதிரி கத்தி அந்த சாப்பாடை கேட்கணும். அப்படி கேட்கும் போது தான் மனசு வரும்.
ம்.
அந்த மனசு வந்தாதான் உங்களுக்கு கொடுத்த பூஜை பண்ணிட்டு போயிடுறது, தகடு தாயத்துக்கு பூஜையே பண்றது இல்லை.
ம்.
அதான் கழிச்சிட்டீங்களா நீங்க, நான் உங்களை வந்து பார்த்துட்டு போயிட்டோமே. ஏமா ஒரு டாக்டர் போய் பாக்குறீங்க, ஸ்டெதஸ்கோப் வச்சு பாக்குறாரு, இந்த மாத்திரைலாம் குடிமான்னு கொடுக்குறாரு, வீட்டுல போய் மாத்திரையே குடிக்கல, நீங்க மாத்திரையே குடிக்கல, நான் தான் உங்களை வந்து பார்த்துட்டு போயிட்டேன், நீங்க ஸ்டெதஸ்கோப் வச்சு பாத்துட்டீங்க அப்படின்னா குணமாயிடுமாமா?
வீட்டுக்கு போய் சாப்பிட ம். ஆமா. குணமாகாது.
அதை இது ஒண்ணுதான், அதுவும் இது ஒண்ணுதான் நம்ம அப்படின்னா அப்புறம் முழிக்கிறது திருன்னு முழிக்கிறது இதெல்லாம் இருக்குதுமா.
திருப்பியும் ஆ அதே மாரிதான். ம். ம்.
செய்வனன்றது சின்ன விஷயம் கிடையாது. இதை வச்சு மாந்திரிகர்கள் ஏமாத்துறதும் தப்பு, ஜனங்க ஏமாறுறதும் தப்பு.
ஏமாறுறது தப்பு.
ஜனங்க அதுக்கு மேல எனக்கு இருக்குது அப்படின்னு அவங்களாவே ஒரு இதுக்கு வந்துடுறதும் அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறதும் மிகப்பெரிய தப்பு.
வந்துடுறாங்க. ம். தவ தவறு. நன்றி.